நாற்பத்தி அஞ்சு பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக சொன்ன மாதிரி சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைவரான அபிவிருத்தியும் எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பாளர்கள் எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியா இருப்பேன் இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்றுதான் நான் நினைக்கிறேன் அதிகாலை எட்டு முப்பது மணி அளவில் மேயர் முதல்வருக்கான மேயர் பிரதி முதல்வருக்கான தெரிவுகள் எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு அம்மையார் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது அந்த நிகழ்வுக்கு நான் உட்பட நான் உட்பட நாற்பத்தஞ்சு பேரும் எந்தவித சலசகமும் இல்லாமல் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு முதற்கண் நன்றி அத்தோடு எங்க எங்கள் எங்கள் இலங்கை தமிழரசு பெண்ணாக என்னாக பெண் முதல்வராக நிறுத்திய எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு முதலாவது நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் தொடர்ந்து எங்களுடைய இந்த தெரிவுகளுக்கு கட்சி வேதமன்றி வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அத்தோடு இந்த நாற்பத்தஞ்சு பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக வெகு சிறப்பாக நானும் தம்பி தயாளன் உட்பட ரெண்டு பேரும் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் தயாளன் எங்களோட பிரதி முதல்வர் சொன்ன மாதிரி சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைவறான அபிவிருத்தியும் மற்றும் ஒரு மக்கள் ஒரு நலன் சார்ந்த திட்டம் அதாவது எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பாளர் ஒன்று எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன் இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழர் கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்றுதான் நான் நினைக்கிறேன் ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த தமிழரசு கட்சி நான் இரண்டாவது தடவையாக முதல இந்த வட்டாரத்திலே வெற்றி பெற்றிருக்கிறேன் ஏனென்று சொல்லி சொன்னால் என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்கள் மீண்டும் என்னை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வைத்து இந்த உயரிய சபைக்கு ஒரு உறுப்பினராக தெரிவித்து அறிவித்து இன்று என்னை ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்து கொண்டு என்னுடைய சேவை உங்களுக்கு எப்பவுமே ஒரு சிநேகபூர்வமானதும் அந்யூன்யமான சேவை நடைபெறும் மற்றது நான் இந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன் உங்களுக்கு மக்கள் என்னுடைய மக்களுக்குரிய அனைத்து தேவைகளும் நீங்கள் எந்த விதமான ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை எந்த நேரமும் நான் உங்களோடு இருந்து உங்களுக்குரிய சகல சேவையையும் நிறைவான சேவை என்னாலே வழங்குவேன் என்று சொல்லி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு ஏனென்றால் நான் என்னுடைய வட்டாரத்திலே ரெண்டு தடவையாக என்னுடைய மக்களோடு நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் அவர்களுடன் நான் இரவு பகல் இந்த நேரம் ஒரு சூரியஜி ஒரு பெண் பிரதிநிதி இந்த வகையிலேதான் அந்த மக்கள் எனக்கு இன்றும் வாக்களித்து என்னை இந்த முதல்வராகி ஆக்கியிருக்கிறோம் ஆனால் அந்த முதல்வர் ஆக்குறதுக்கு எங்களுடைய கட்சி தலைமைகள் ஒரு மீண்டும் ஒருமுறை இந்த நேரத்திலே அவர்களிடம் போய் கேட்டதும் அவர்களே பொறுப்பு என்றதை சொல்லி எங்களுடைய அரசியல் தலைமைகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்து என்னை கொண்ட இந்த பெண் முதல்வராக தெரிவு செய்வன் மீண்டும் மறுமுறை எனது கட்சிக்கும் கட்சி தலைமைகளுக்கும் சென்று அழுத்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டும் மற்றும் என்னோடு இந்த தேர்தல் காலத்திலே போட்டியிட்ட போட்டியிட எனக்கு ஆதரவு வழங்கிய என்னுடைய சக உறுப்பினர்களான என்னுடைய வேட்பாளர்களாக இயங்கிய புவனேந்திரன் தயாளேஸ்வரி சரஸ்வதி சீரராஜ் சதீஷ்குமார் பாணிஜா என்ற இன்னும் ஒரு பானிஜா இருக்கிறார் இந்த நாலு பேருக்கும் இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றி சொல்ல நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அத்தோடு எனது சேவை ஒரு நிறைவான சேவையை நான் உங்களுக்கு ஆட்டுவேன் என்று இந்த இடத்திலே ஒரு ஆணித்திரமாக கூறி